முன்னாள் அமைச்சர் யு.பூ. கோவிந்தசாமியின் நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் கள்ளக்குறிச்சி எம்பியும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளருமான கௌதம் சிகாமணி அவரது நினைவு மண்டபத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் வேளாண்மைத்துறை அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி அவர்களின் 56வது நினைவு நாளில் விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள அவரது நினைவு மண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு அவரது குடும்பத்தினர் மற்றும் விழுப்புரம் திமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பொன் கௌதம் சிகாமணி அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, மாவட்ட பொருளாளர் ரா. ஜனகராஜ், A.G. Elangovan மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தார்கள்.
ஐயா ஏஜிஎஸ் புகழ்! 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 ஐயா ஏஜி புகழ்! ஐயா ஏஜி புகழ்! ஐயா ஏஜி புகழ்! ஐயா ஏஜி புகழ்!
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.